அனைவருக்கும் வணக்கம். சுசீலா அம்மையார் அவர்கள் பாடிய முருகன் பாடல் எனக்கு மிகவும் பிடித்த பாடல். பாடலை பாடுகிறேன். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை. இது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. அடியார்க்கு அருள் தரும் ஞானமலை, ஆதிசிவன் மைந்தன் வாழும் மலை. அடியார்க்கு அருள் தரும் ஞானமலை, ஆதிசிவன் மைந்தன் வாழும் மலை. தந்தைக்கு குருவாய் அமர்ந்த மலை, தந்தைக்கு குருவாய் அமர்ந்த மலை, முருகன் தத்துவம் விளங்கிடும் சுவாமி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. சிவகுருநாதனின் சிறந்த மலை, பக்தர் சிந்தைகளை எல்லாம் கவர்ந்த மலை. சிவகுருநாதனின் சிறந்த மலை, பக்தர் சிந்தைகளை எல்லாம் கவர்ந்த மலை. திருமண காட்சியும் தந்த மலை, திருமண காட்சியும் தந்த மலை, அது திருப்பரங்குன்றென்னும் அழகு மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை. சேவலும் மயிலும் ஆடும் மலை, கந்தன் சூரனை வென்ற செந்தூர் மலை. சேவலும் மயிலும் ஆடும் மலை, கந்தன் சூரனை வென்ற செந்தூர் மலை. பாவலர் போற்றிடும் பளிங்கு மலை, பாவலர் போற்றிடும் பளிங்கு மலை, முருகன் பழமாய் கனிந்திடும் சோலை மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை.
சிக்கலை களைந்து எரியும் மலை முருகன் சிங்காரமாய் நடம் புரியும் மலை. சிக்கலை களைந்து எரியும் மலை முருகன் சிங்காரமாய் நடம் புரியும் மலை. மக்கள் கூட்டம் வந்து குவியும் மலை. மக்கள் கூட்டம் வந்து குவியும் மலை. அது மகத்துவம் மிகுந்திட்ட மருதமலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை. பன்னீர் மணக்கும் பக்தர் மலை. இது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை. தனங்களை நம் வீட்டில் பெருக்கும் மலை, தந்திரத்தையெல்லாம் தகர்க்கும் மலை. தனங்களை நம் வீட்டில் பெருக்கும் மலை, தந்திரத்தையெல்லாம் தகர்க்கும் மலை. வணக்கத்திற்குரியோன் குடியிருக்கும் மலை. வணக்கத்திற்குரியோன் குடியிருக்கும் மலை. அது வனப்புடன் விளங்கிடும் தணிகை மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை. பன்னீர் மணக்கும் பக்தர் மலை. இது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை.